போயிட்டு முதல்ல போயிட்டு கடவுளுடைய கிருபையில நம்ம இவ்வளோ பெரிய கூட்டுன்னு போயிட்டு ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ண முடியாது, ஏதோ ஒரு இடத்துல குடியிருக்க முடியாது. ஒரு வீடு வாங்குறோம், வீடு வாடகை போறோம், லீஸுக்கு போறோம், இடம் கட்சா போதுன்னு போயிடக்கூடாது. வாங்கின பிற்பாடு வாங்குற வரைக்கும் சிலர் நல்லா அழகா பேசுவாங்க, வாங்கிட்ட பிற்பாடு பேசுற பேச்சே வேற. வாங்க வாங்க வீட்டுக்கு வாங்க, வாடகை வாங்க, லீஸுக்கு வாங்க, எல்லாம் பேசுவாங்க. ஆ வாங்க வித்துட்டு வாங்க, அதுல ஆயிரத்தி எட்டு ஓட்ட பிரச்சனை இருக்கும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, எதை செய்தாலும் இது நல்லதா, இது கெட்டதா, இது விளையுமா, இது விளையாதா, இது நல்லாளா, இது கெட்டாளா, இவங்க கூட பழகலாமா, இவங்க கூட பழகக்கூடாதா, தேவனுடைய மகா கிருபைனால. அப்போ ஆண்டவருடைய கிருபை மோசே பக்தரு சொல்ற அந்த காலம் எப்படிப்பட்ட காலம்னா, பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகி.